கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, சின்ன வயசில் என்ன மாதிரி பயந்தாங்குழி யாருமே கிடையாது. சரிங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பயம் பயப்படுவேன். சரிங்களா? எங்கள் வீடு வந்து ஒரு வராண்டா, ஒரு ரூமு, ஒரு கிச்சன், இவ்வளோதான். சரிங்களா? முன்னால் வராண்டாவிலேருந்து கிச்சனை பார்க்கலாம், கிச்சன்லேருந்து வராண்டாவை பார்க்கலாம், நடு ரூமை பார்க்கலாம். அப்படி உள்ள வீடு. சரிங்களா? எங்கள் அப்பா அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க வராண்டாவிலேருந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் கிச்சனில் இருக்கு போய் குடி அப்படிம்பாங்க. நான் போக மாட்டேன், போக மாட்டேன். நாங்கள் இங்கே தானே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டே தானே இருக்கோம், போ அப்படிம்பாங்க. போக மாட்டேன். என் கூட யாராவது வந்தால் தான் போவேன். அப்படிப்பட்ட தைரியமான ஆள் நான். அன்பானவர்களே, கிச்சன்னு சொல்ல மாட்டாங்க, அடுப்பாங்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுப்பாங்கரையில் தண்ணி இருக்குது, போய் குடி. நாங்கள் இங்கே தானே இருக்கோம், ஒன்று பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், ஒன்று என்ன ஈப்புலியாக தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஈப்புலியாக தூக்கிட்டு போயிடும். எனக்கு அது என்னன்னே தெரியலை, இன்னைக்கு வரைக்கும் தெரியலை. ஆனால் அப்படி சொல்லுவாங்க. அடுப்பாங்கரையில் தானே இருக்குது, நாங்கள் ஒன்று பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், உன்னை ஈப்புலியாக தூக்கிட்டு போயிடும், போய் குடி அப்படிம்பாங்க. போகமாட்டேன். கூட வந்தால் தான் போய் தண்ணி குடிப்பேன். அன்பானவர்களே, ஆமாம், நான் அப்படிப்பட்ட பயந்தாங்குழி அன்பானவர்களே. நினச்சி பார்க்கும்போது எனக்கு இப்போ ஆச்சரியமாக இருக்குது அன்பானவர்களே. எப்படி அந்த பாம்பை பார்த்துட்டு எனக்கு ஒரு பயமே இல்லை, ஒரு இதுவுமே இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், ஒரு ரெண்டு அடி இல்லைன்னா மூணு அடி, அவ்வளோ தூரத்துக்குள்ளே தான், அவ்வளோ பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன். அந்த பாம்பு திரும்ப திரும்ப இந்த ஓலைக்குள்ளே, நான் நகர்த்தி வச்சிருக்கிற ஓலைக்குள்ளே வர்றதுக்கு நிற்கிது. நான் அந்த ஓலைக்கு முன்னால் நின்றுட்டு அது திரும்ப ஓலைக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சூ சூ அப்படின்னு சொல்லி காலை வச்சு தட்டுறேன். செருப்பு போட்டிருக்கேன், இப்படி தட்டுறேன். அது போய் சுற்றி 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 அதில் அப்படி கொஞ்சம் பதுங்க பார்த்தது, முடியல. அப்புறம் திரும்ப ஓலைக்குள்ளே வர்றதுக்கு வந்தது. நான் சூ சூ அப்படின்னு சொல்லி இது பண்ணுறேன். படம் எடுத்துட்டு, படம் எடுத்த உடனே நான் நவுந்துட்டேன். சரிங்களா? படம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்புறம் அது கொத்திரும். எனக்கு எப்படி அவ்வளோ மூணு அடி இருக்கும், மிஞ்சி போனால் மூணு அடி இருக்கும். அவ்வளோ பக்கத்தில் நின்னேன். அந்த தைரியம் கர்த்தர் தான் எனக்கு கொடுத்துருக்காரு. அன்பானவர்களே, யாரும் இல்லை.
அதுக்கப்புறம் தான் போட்டுட்டு கம்பு இருந்துன்னா அடிச்சிருப்பேன் கையில். சரியா? கம்பு இல்லை. அதுக்கப்புறம் தான் இதில் வந்து கம்பு எடுத்துகிட்டு போனேன். அந்த பக்கம் ஆடு மேய்க்கிறவங்க நின்னாங்க, கூப்பிட்டேன், வந்தாங்க. அன்பானவர்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இந்த ஓலையெல்லாம் எப்படி போட்டால் பூச்சி பொட்டு வந்து அடையும், ஆமாம் கரையான் பிடிச்சி வேஸ்ட்டாக போகும் அப்படின்னு சொல்லி இதை அந்த பக்கம் நான் குளிக்கிற இடத்துல கொஞ்சம் மறைவுக்கு நாட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து இந்த ஓலையை நகர்த்தினேன். சரிங்களா? இதுக்கு உள்ளே ஒரு நல்ல பாம்பு, நல்ல பாம்பு இருக்குது. கையில் கம்பு ஒன்றும் இல்லை, அப்பவுமே அடிச்சிருப்பேன். திரும்ப ஓலைக்குள்ளே போயிடுச்சு. பெரிய படம் படம் எடுத்தது. நான் இது இப்படி தான் பக்கத்தில், இவ்வளோ பக்கத்தில் தான் நின்னேன். நின்று ஓலைக்குள்ளே போக விடாமல் மறித்தேன். அது படம் எடுத்துட்டு திரும்ப ஓலைக்குள்ளே போயிட்டு. அன்பானவர்களே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஆடு மேய்க்கிறவங்க ரெண்டு பேர் நின்னாங்க. ஆடு மேய்ச்சிட்டு நிற்கிறாங்க. அன்பானவர்களே, ஆடு மேய்ச்சிட்டு நிற்கிறாங்க. ஒரு ரெண்டு பேர் நின்னாங்க. சரிங்களா? இருந்தாலும் அங்கே நிற்கிறது யார் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டேன். அவங்க என்ன பாம்பா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் வாங்க அப்படின்னு. அன்பானவர்களே, அதுக்கப்புறம் நான் அதில் போய் ஒரு கம்பு எடுத்துகிட்டு வந்தேன். அவங்களும் வந்துட்டாங்க. அதனால அதுக்கப்புறம் ஓலையை நகர்த்தினேன். இந்த ஓலைக்குள்ளேருந்து வெளியே வந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒரு நாலு அடி இருக்கும், நாலு அடி இருக்கும். நல்லா மீடியம் சைஸ் பாம்பு. அவங்களும் வந்து பா அடிச்சிட்டோம். ஆள் இல்லைன்னா அடிக்க முடியாது. ஆனாலும் நல்ல பாம்பு மெதுவாக தான் போகும், வேகமாக போகாது. சார பாம்புனா அடிக்க முடியாது, அது ஸ்பீடாக போயிடும். ஆள் இல்லைனாலும் ஒரு மாதிரி அடிச்சிருக்கலாம். அந்த தைரியத்தில் தான் நான் இதெல்லாம் பண்ணேன். வந்தவங்க அடிச்சிட்டோம். அன்பானவர்களே, அடித்து கொன்று புதைச்சாச்சு இதில். சரிங்களா? ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ஆழத்துக்கு தோண்டி உள்ளே தூக்கி போட்டு புதைச்சாச்சு. அன்பானவர்களே, இது வெளியே அப்படியே போட்டோம் அப்படின்னு சொன்னால், வெளியவோ எங்கேயோ மரத்துலையோ அப்படிலாம் தூக்கி போட்டோம்னா அது எலும்பில் கூட விஷம் இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த எலும்பு முள் யார் கால்லையும் குத்திட்டுனாலும் விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழி தோண்டி புதைச்சிட்டேன். அன்பானவர்களே, ஓலையெல்லாம் அவ்வளோதையும் ஒன்றா தூக்க இழுக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பயங்கர வெயிட்டாக இருக்குது. காஞ்சி இருந்ததுனாக்கி பரவாயில்லாமல் இருக்கும். இன்னொன்று, இதை நவட்டும் போது இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்க போகுதோ, சரிங்களா? அதனால தான் ட்ரை பண்ணேன். என்னால் முடிஞ்சால் நாட்டி அதில் தூக்கி கட்டுவேன். இல்லைன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் தீயை கொளுத்தி விட்டுருவேன். ஆமாம், இப்படியே போட்டோம்னா பூச்சி பட்டு தான் வந்து அடையும்.